அல்லாஹ் மாலிக். பாபாவின் மீது துளி சந்தேகமோ அல்லது ஒளிவு மறைவுகளோ வேண்டவே வேண்டாம். எவன் ஒருவன் தன்னையும் தன் ஆன்மாவையும் பாபாவின் பாத கமலங்களில் அர்ப்பணித்து அவரிடத்திலே சரணடைந்து விடுகின்றானோ அவனுக்கு வேறெந்த தேவையும் எழவே எழாது. பிறகு அவனுக்கு படித்து அறிய வேண்டும் என்கின்ற நிலை வரவே வராது. இதிகாசங்கள் வேதங்கள் எல்லாம் படித்துத்தான் பல்கி பெருக வேண்டும் என்கின்ற தேவை அவனுக்கு எழவே எழாது. மாயப் பொருள்களின் மீதான ஆசையோ தேவையோ கூட உதயம் ஆகாது. அவனது அனைத்து தேவைகளையும் பாபாவே பார்த்து கொள்வார், அவனை பாதுகாப்பார். ஆன்மீக பாதையின் ஆன்ம இலக்கினை தொட வழிவகை செய்து கொடுப்பார். ஆனால் அது பாபாவின் மீது முழு அர்ப்பணிப்பாய் இருந்திடல் வேண்டும். பாபாவின் மீது துளி அளவு சந்தேகமோ அல்லது ஒளிவு மறைவுகளோ பக்தனிடம் இருந்துவிட்டால் சொல்லப்பட்ட பலனில் எதுவும் அவனுக்கு கிடைக்காது. பாபா சொல்லுகின்றார், என்பால் ஐயமற்ற அன்பு செலுத்தி உருகும் பக்தர்களுடைய வாழ்வின் மீது என்னுடைய மேற்பார்வையையும் நான் தரும் பாதுகாப்பையும் எப்பொழுதும் நான் கவனமாக பார்த்து கொண்டே இருப்பேன் என்று வழித்துணை சாயப்பா சொல்லுகிறார் வண்டலூரிலிருந்து. எனவே உங்கள் வழியிலும் வாழ்விலும் என்றென்றைக்கும் வந்து கொண்டே இருப்பார், வந்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் மாலிக்.